கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். John chapter four verse twenty one. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. சமாரிய ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம், நீங்கள் இந்த மலையில நாங்க தொழுது கொள்ளுகிற எங்களை குறை சொல்றீங்க, நீங்க எருசலேமில தொழுது கொள்றீங்க, நாங்க அங்க இங்க தொழுது கொள்றோம், நீங்க அங்க தொழுது கொள்கிறோம் என்பதாக அவள் சொல்லும்போது, ஆண்டவர் அதற்கு மறுமொழி சொல்லும்போது, நான் சொல்றதை நம்பு ஸ்திரியே, இந்த மலையிலும் இல்ல எருசலேமும் இல்ல, எங்கேயும் ஆண்டவரை தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம், எருசலேமை நேசிக்கிற நீங்கள் எல்லோரும் அவளோடே கூட சந்தோஷப்பட்டு அவளை குறித்து களி கூறுங்கள். அவள் நிமித்தம் துக்கித்திருந்த நீங்கள் எல்லோரும் அவளோடே கூட மிகவும் மகிழுங்கள். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். எல்லா இடங்களிலும் என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையும் செலுத்தப்படும். என் நாமம் தேசங்களுக்குள்ளே மகத்துவமாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஜாதிகள்னா தப்பா புரிஞ்சுக்காங்க, ஜாதிகள்னா தேசங்கள். என்ன, சூரியன் உதிக்கிற திசையிலிருந்து அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் அவருடைய நாமம் எல்லா தேசங்களிலும் துதிக்கப்படும். அது மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலும் அவருடைய நாமத்துக்கு அவருடைய நாமத்துக்கு சுத்தமான காணிக்கையும் என்ன தூபமும் செலுத்தப்படும். அவருடைய நாமம் எல்லா தேசங்களிலும் மகிமையாய் எண்ணப்படும் என்று மல்கியா தீர்க்க தரிசியில் ரொம்ப தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். இப்போ இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரிய ஸ்திரீட்ட சொல்லும் போது சொல்றாரு, எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது என்று சொல்லுகிறார். நீங்க நல்லா கொஞ்சம் சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு போறதற்கு முன்பாக ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பிசி கிறிஸ்துவுக்கு முன் கிமு நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருஷம் இந்த கெரசிம் மலை கெரசிம் மலையிலிருந்து அவர்கள் ஆராதித்த இடம் முழுவதுமாக இடித்து வைக்கப்பட்டது, ஒன்றுமெல்லாம் போயிருச்சு. அதற்கு பின்பாக ஆண்டவராகிய மரணத்திற்கு உயிர்த்தெழுதலுக்கு பின்பு எழுபதாவது கிபி கிறிஸ்துவுக்கு பின் எழுபதாவது ஆண்டுல எருசலேம் டைட்டஸ் மற்றும் வாஸ்பியன் என்று சொல்லக்கூடிய ரோமாபுரி பேரரசர்களால அந்த கேப்டன்ஸ்னால என்ன பண்ணது, முழுவதும் தரைமட்டமாகி விட்டது. இப்ப நீங்க வந்து கெரசிம் மலையிலையும் ஆராதனை இல்லை, எருசலேம்லையும் ஆராதனை இல்லை. ஆனா ஆண்டவர் சொன்ன காலம் நிறைவேறியது. எப்ப? எங்கும் தொழுது கொள்ளும் காரியம், எல்லா நாமத்தையும் ஆண்டவருடைய நாமத்தை எல்லா இடங்களிலும் தொழுது கொள்ளக்கூடிய காரியம். இன்றைக்கு நம்ம எப்படி தொழுது கொள்ளுகிறோம்? நம்ம தொழுது கொள்வது ஒரு இடத்திலா அல்லது ஆண்டவரையா? இல்ல நீங்க ஒரு இடத்தை பிரதானப்படுத்தி இந்த இடத்துல போய் நான் ஜெபித்தாதான், இல்ல உங்க வீட்டிலே ஒரு இடம் வச்சிருக்கலாம், இல்ல உங்களுடைய சபையில ஒரு இடம் வச்சிருக்கலாம், இல்ல நீங்க ரொம்ப நேசிக்கிற, இல்ல நீங்கள் ரொம்ப விரும்புகிற ஒரு ஊழியமாகவும் இருக்கலாம். தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் எங்கும் நிறைந்தவராய் இருக்கிறார். ஆவியான தேவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். அதனால் நாம் அவரை எங்கும் தொழுது கொள்ளும் காலம். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய ஸ்திரீயிட்ட சொல்றாரு, எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று. அது இப்பொழுது வந்திருக்கிறது. இதை புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் ஒரு இடத்தை பிரதானப்படுத்தாமல் தேவனை பிரதானப்படுத்தி தேவனை ஆராதிக்கிறவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கிறீர்களா? நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை மாத்திரம் பிரதானப்படுத்தி உம்மை ஆராதிக்கிறவர்களாய் வர கிருபை பாராட்டுங்க. ஆம் ஆண்டவரே, அநேகர் இன்றைக்கு அநேக ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு ஆண்டவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் அப்படி இல்லை. ஆவியான தேவனை எங்கும் ஆராதிக்கிறவர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு இடத்தை பிரதானப்படுத்தாமல், ஏன்னா அநேகர் வந்து வேறு வேறு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் தாங்கள் புண்ணியத்தையும் தேவனையும் தேட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி இல்லாதபடி எப்பொழுதும் எங்கும் தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.